நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து வரோம். பாப்பாவுக்கு கல்யாணம், அதனால் கிடா வாங்க வந்தோம்.
எத்தனை கிலோ கறி எல்லாத்தையும் மொத்தம் டோட்டலு பட்ஜெட்டு?
மொத்தம் 500 கிலோ கறி.
500 ரூபா சேர்ந்துட்டாங்களா?
இல்லை சேரல, 250 கிலோ சேர்ந்துருக்கு. இன்னும் 250 கிலோக்குள்ளே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இங்கதான் பிடிக்கணுமா இல்லாட்டா வேற வெளியா?
இல்லை, இங்கே சந்தையில தான் பிடிக்கணும். இங்கே சந்தையில் ரேட்டு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு இன்னைக்கு.
அப்படியா? எத்தனை மாசம் குட்டிகள்?
எல்லாம் 6 மாதம் 7 மாதம் குட்டின்னு சொன்னாங்க. பல்லு போடாத குட்டி.
இளங்குட்டி தான்.
ஆமாம், சமயக்காரங்க ஒன்றா வந்தாங்க.
ஓ, அவங்க வந்திருக்காங்களா?
ஆமாம், ஒன்றா வந்திருக்காங்க.
எவ்வளவு அண்ணாச்சி ரேட்டு ஒன்று ஒன்று எந்த ரேஞ்சில் வந்திருக்கு?
ஒன்று ஒன்று 10 12 இந்த மாதிரி இருக்கு. வண்டியில் இருக்கிற குட்டி மட்டும் 3.25 லட்சம் ரூபா.
3.25 லட்சம். எத்தனை எண்ணிக்கை?
22.
22 எண்ணிக்கை 3.25 லட்சம்.
ஆமாம்,
கறி உள்ள ஒன்று இல்லையா?
10 12 இருக்கும். மொத்தம் 14 கிலோ 15 கிலோ குட்டி. கறி மொத்தம் 10 12 இருக்கும்.
இது என்ன ரகம்? டேஸ்ட் எப்படி இருக்கும் இதோட? இது நல்ல மனசுக்கு பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
மனசுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்திருக்கோம். நல்லா இருக்கு, விலையும் பரவாயில்லாத அளவுக்கு இருக்கு.
ஆனா வளர்ப்புக்கும் ஆகும் பாருங்க. இது வளர்த்த அடுத்த பக்ரீத்தும் வச்சா காப்புன்னு இருக்கும்.
ஆமாம், வளர்ப்புக்கு நல்ல குட்டி. ஆமாம், பக்ரீத்துக்குலாம் நல்ல குட்டி. அவ்வளவும் கிடா குட்டி தான். எதுவும் பொட்டை மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாம் கிடா குட்டி தான்.
கிடா குட்டி தானே?
ஆமாம் ஆமாம்.
சமையல் டீம் எந்த டீம் பேரு?
NSK திருநெல்வேலி.
NSK. எந்த ஊர்ல உள்ளவங்க?
5ஆம் தேதி கல்யாணம்.
மேலக்கரந்தை. வியாபாரியா விவசாயியா?
இல்லை, ஆடு வச்சிருக்கோம்.
ஆடு வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன காரணம் இந்த ரெண்டு குட்டியை கொண்டு வந்திருக்கீங்க?
ஒவ்வொரு ஆடு ஒன்று ரெண்டு குட்டி போட்டுச்சு. அதனால ஒரு குட்டிக்கு மட்டும் பால் இருக்கும். அதனால ஒன்றை கொண்டு வந்து பால் இல்லை.
ரெண்டு குட்டிக்கு பால் இல்ல, ரெண்டு குட்டி வர்க்கம். இது இதை கொண்டு போச்சுன்னா ரெண்டு குட்டி போட வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், ரெண்டு குட்டி வரும். இது வந்து ரெண்டு குட்டி வாய்ப்பு போடும்ண்ணா, கண்டிப்பாக வாய்ப்பு வரும்.
வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், ரெண்டு குட்டி தான் போடும்.
எத்தனை ஆடுகள் உங்ககிட்ட ரெண்டு குட்டி போடுறது இருக்கு?
எங்கள்கிட்ட ஒரு 10 ஆடு கிட்ட இருக்கு.
அந்த 10 ஆடும் ரெண்டு குட்டி தான் போடும்.
ரெண்டு குட்டி தான் போடும்.
வட்டம் வட்டம்.
ஆமாம், அதோட பிள்ளைகளை தான் நாங்கள் ஆட்டுக்கு நிப்பாட்டுவோம்.
ஆனா வருங்காலங்கள் ஃபுல்லா அப்படி மெதுவா மாத்தி ஃபுல்லாவே ரெண்டு குட்டியா மாத்தலாம்.
ஆமாம், ஃபுல்லாம ரெண்டு குட்டி அப்படியே மாற்றோம்.
அதான் இது.
ஆமாம்,
ரெண்டு குட்டிக்கு என்ன காரணம்? ஆடு காரணமா, கிடா காரணமா, தீவனம் காரணமா?
தீவனம் ஆடு நல்லா கால் தாக்கான ஆடாக இருந்துச்சுன்னா ரெண்டு குட்டி பிறகும்.
அது ஒரு வர்க்கம். இது எவ்வளவு சொல்றீங்க?
ஆமாம், அது வந்து 2500 சொல்கிறேன். ரெண்டும் 500.
ரெண்டு சேர்த்து 2500. கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
பொட்டைக்குட்டி, ரெண்டுமே பொட்டைக்குட்டி.
பிறந்து எத்தனை நாள் இருக்கும்?
இது நைட்டுன்றது, இது நைட்டு போட்டுச்சு. இது வந்து முத நாள் நைட் போட்டுச்சு.
பெட்ட குட்டின்னா வச்சுக்கலாம்ல, அதை வர்க்கத்தை வச்சுக்கிட்டு நல்லா
ரெண்டுமே பொட்டைக்குட்டி. அங்கே கிடக்கிறது ரெண்டு பொட்டைக்குட்டி தான்.
கொஞ்சம் பால் கொடுத்து வளர்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம்.
இது மாடு கிடையாது.
ஸோ அதனால கொண்டு வந்தீங்கன்னா
அதனால பால் கடைப்பால் வாங்கி போட்டாலும் ஒன்றும் ஆகாது. மாட்டுப்பால் கொடுக்கணும்,
கடப்பால் கொடுத்தா ஒழுங்கா ஹெல்த்தியா வராதோ?
ஹெல்த்தியாக வராது.
நம்ம
நம்ம வந்து மாட்டுப்பால் கொடுக்குற மாதிரி குட்டி எழுச்சி வராது.
எட்டையபுரம் சந்தைக்கு வார வாரம் வருவீங்களா இல்லை அன்னைக்கு தான்?
இல்லை இல்லை, வாரம் வாரம் வருவேன். ஏதோ குட்டி இப்படி இருந்தால் மட்டும் வருவேன்.
வாரம் வாரம்.
மேசம்னா சந்தையை பார்க்கறதுக்கு வரும்.
ஓகே. உங்களுக்கு குட்டியெல்லாம் கிடக்குதா இப்போ? விற்பனை ஏதாவது கிடக்குதா?
விற்பனைக்கு ஒரு 4 கடா குட்டி மட்டும் கிடக்கு, இதெல்லாம் பொட்டை குட்டி.
எல்லாம் வித்துட்டீங்க. எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நாங்களா ஒரு 60 ஆடு இருக்கும்.
60 தாயாடு.
தாயாடு இருக்கு, கெடாய் ஒன்று கிடக்கு, போதும்.
ஒரு கிடாய் போதுமா?
நம்மள்ட்ட ஒன்று கிடக்கு, ஒன்றுதான் விரட்டிக்கிட்டு இருக்கும். நல்ல உயரமான
60 தாயாடத்தை ஒரு மாசம் ஒரு 50,000 ரூபாய் சம்பளம் கிடைக்குமா? ஒரு 5 லட்ச ரூபாய் கிடைக்குமா? உண்மையை சொல்லணும்.
என்ன சம்பளமா? சம்பளம் வந்து நம்ம மாசம் மாசம் பார்க்க முடியாது.
இல்ல வருஷத்துக்கு சொல்றேன், வருஷத்துக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் கிடைக்கும்.
வருஷத்துக்கு கிடைக்கும் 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 கிடைக்கும்.
உண்மையிலே கிடைக்கும். உங்களே மாதிரி இளைஞர்கள் செய்யலாம்.
கண்டிப்பான முறையில செய்யலாம், கிடைக்கும் கண்டிப்பான முறையில. அதை நல்லா பார்க்கணும்.
கடையநல்லூர்.
ஆமாண்ணா,
ஓகே, சரியான கிடாவா இருக்கு. எதுக்கு அண்ணாச்சி?
இது வளப்புக்கு தான்ண்ணா.
வளப்புக்கு பெருநாளுக்கா?
வளப்புக்கு பெருநாளைக்கு 32 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து.
24 ரூபாய்க்கு முடிச்சாங்க.
அண்ணா ரோட்ல நடக்கும்போது அவ்வளவு கம்பீரமா இருக்கா பாக்க. வயசுலாம் எப்படி அண்ணாச்சி இதுக்கு?
பல்லு போடல, 6 மாசம் குட்டி.
ஒரு 8 மாசம் தான் இருக்கும்.
6 மாசம் 8 மாசம் குட்டி தான்.
ஆமா, இது JHS farm.
JHS farm. எவ்வளவு குட்டி சேர்த்திருக்கீங்க பக்ரீத்துக்கு?
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம் பக்ரீத்துக்கு. இது 4வது குட்டி.
இந்த வருஷம் தான் புதுசா பண்ண மாதிரி.
இல்ல, நாங்க வச்சிருக்கோம், கடா வச்சிருக்கோம். இது வந்து குர்பானிக்கு இப்ப தான் நாங்க எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சோம்.
நம்ம மொத்தம் 2 குட்டி வீட்டில் வளர்த்துட்டு இருக்கோம்ண்ணே.
ரெண்டு தான் வளர்க்கீங்களா?
நம்ம ரெண்டுல நம்ம வீட்டில் அதை ஆசைக்கு வளர்த்துட்டு இருக்கோம்.
இன்ஜினியர்.
ஆமாம், இன்ஜினியர் தான்.
இது ஒரு சைடு பிசினஸ்
பிஸ்னஸ் இல்லை, ஒரு ஹாபி, அவ்வளோதான்.
ஆசைப்பட்டு.
ஆமாம், அவ்வளோதான்.
இன்னைக்கு ஒரு குட்டி 16 ரூபாவா?
ஒரு குட்டிக்கு 12 ரூபா கிடையாது.
12 ரூபா ரேட்டு எடுத்துருக்கோம்.
12 12 24.
ஆமாண்ணே.
பரவாயில்ல. பக்ரீத்துக்கு இது எவ்வளவு ரேஞ்சில் போவோம் அண்ணாச்சி?
பக்ரீத்துக்கு ஒரு 30 35 அந்த ரேஞ்சில் கொடுத்தோம்.
ரெண்டு சேர்த்தா ஒரு குட்டியா?
ஒரு குட்டியா.
ஒரு குட்டி 30 30 60 அந்த ரேஞ்சுக்கு வரணும்.
ஆமாண்ணே. கட்டாயம் வந்துரும்ண்ணே.
வளர்த்துருவீங்க.
கட்டாயம் வளர்த்துருவோம்.
அப்படி என்ன தீவனம் கொடுப்பீங்க? தீவனம் பெஸ்ட் தீவனம்.
தீவனம் நம்ம அடர் தீவனம், அதுக்கப்புறம் பச்சை காஞ்ச நாற்று இந்த மாதிரி ஐட்டம்.
ஓ, எல்லாம் சேர்ந்து கொடுப்பீங்க.
ஆமாம், ஒரு வேலைக்கு ஒரு மாதிரி.
ரொம்பலாம் உருவி விட்டுருக்காங்க.
ஆமாண்ணே.
சூப்பர்.
உசிலம்பட்டியிலேருந்து வரோம்.
மதுரை உசிலம்பட்டி.
ஆ, பால் கொடுத்தா நல்லதுதான்.
பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா அண்ணாச்சி?
ஏன்னா 12 ரூபா சொல்லி 10 ரூபான்னு முடிச்சிருக்கேன்.
10 ரூபா முடிஞ்சிருக்கேன்.
ஜோடி 10,000.
ஆ ஆமாம்,
எப்படி இருக்கு? 10,000 உங்களுக்கு விலை எப்படி இருக்கு?
ஏதோ பரவாயில்லைண்ணே,
கொஞ்சம் பரவாயில்ல, போதும்.
பரவாயில்லை.
பரவாயில்லண்ணே, போதும்ண்ணே.
நல்ல கலர்ல அண்ணா, டார்க் கூடி இருக்கலாம்ண்ணா.
ஆ ஆமாண்ணே,
இந்த செவல கூட கூட எட்டையபுரத்துல மதிப்பு தான்.
ஆமாம்.
எதுல வந்தீங்க? வந்ததெல்லாம் எவ்வளவு தூரம்?
பைக்கில் தான்.
எத்தனை கிலோமீட்டரு?
ஏன்னா
அது ஒரு 150 கிலோமீட்டர்.
குட்டி வேலை ஆசையில வந்தாச்சுன்னா
ஆமாண்ணே.
ஆமாண்ணே, வந்தாச்சு வாங்கியாச்சு, நீ போறது தானே, சல்லுன்னு போயிடலாம்ண்ணே.
ரெண்டு குட்டி தான் பிடிக்கணும்னு வந்தீங்களா?
ஆ ஆமாண்ணே.
ஆனா பொடி குட்டி வளர்த்த அனுபவம்லாம் இருக்குங்களா அண்ணாச்சி?
ஆ இருக்குண்ணே, இருக்குண்ணே.
இருக்கு, வளர்த்துருவீங்க. இன்னைக்கு சந்தைக்கு வந்து எல்லாமே மூலி குட்டி.
மூலி குட்டி சந்தைக்கு வந்து எல்லாம் மூலி தான்.
சரியா வளரும், சரியான அடாரம் ஒரிஜினல் குட்டி.
நல்ல சரியான ஆடா வரும். ஆமா,
எவ்வளவு அண்ணாச்சி இன்னைக்கு உள்ள விலை?
ஜோடி 9 ரூபா சொல்லுதான், 7 ரூபாய்க்கு 6 ரூபாய்க்கு கேட்காங்க. 6 ரூபாய்க்கு தான் கேட்காங்க. ஒரு பையன் மாலை போட்டிருக்கான், 7 ரூபாய்க்கு கேட்டு போயிட்டான். மழை பெய்யுறான்னு கொடுத்துருவான்னு நினைக்கான். 7 ரூபானாலும் கொஞ்ச நேரம் பார்க்க வேண்டிய இல்லை, தொலைக்க வேண்டியான்.
மழை தான் தூத்திட்டேன் லைட்டா.
மழை தூத்திட்டு அந்த ஏன் மழை தூத்திட்டு குருமலை வியாபாரி குட்டி குட்டி ஜம்முன்னு இருக்கும்.
ஓய் ஓய், நல்ல பொருள், ஒரிஜினல் பொருள் அண்ணாச்சி. என்ன குருமலை குட்டி, குருமலை வியாபாரி அண்ணாச்சி. பொருள் நல்லா இருக்கு மாத்திரம் கொண்டு வந்தா பொருள் இது நயம் ஒரிஜினல் பொருள். எவ்வளவுதான் கொடுக்கலாம் மக்களுக்கு கடைசியா?
கொடுக்க ஒரு 8 ரூபா 8 ரூபா கொடுத்துட வேண்டியான்.
8 ரூபா எதிர்பார்க்கீங்க.
ஆமா,
சரி, 8 ரூபாய்க்கு வாங்கினா லாபம் இருக்குமா? வளருமா?
நல்ல வளர்வு, சரியான குட்டி. குட்டியை பாருங்க, நீட்டு போக்கலாம் எப்படி நல்ல வாழ்க்கை.
எப்படி இருக்குண்ணா? அது அவ்வளவு மூலி குட்டியா? 2 மாசம் வளர்த்தாலே 3-4 மாசம் வளர்த்தா போதும்.
நான் ஜம்முன்னு வந்துடும்.
நல்ல பொருள். மக்கள் வாங்க முடிச்சா இப்படி வாங்க, ஒரிஜினலா வாங்க,
ஆமா, ஒரிஜினல் குட்டி.
ஜம்முன்னு இருக்கும். இன்னும் எப்படி இருக்கு அண்ணாச்சி வியாபாரம் எப்படி இருக்கு?
செவுத்துல குட்டி வியாபாரம் தான் கிடக்கல, அப்புறம் மக்க தான் கிடைக்கும்.
அண்ணாச்சி பட்டிக்காட்டுல வாங்கினா சந்தையில வாங்கினீங்களா?
பட்டி காட்டுல
பட்டிக்காட்டுல வாங்க முடியுதா உங்களால? இப்போ
வேங்க எவன் கொடுக்கான், வேங்கியாச்சு விற்க வேண்டியான்.
நயமா அங்க இருக்கிற எல்லாமே மூலி.
குட்டி. ஆமா ஆமா, செவிச்சிரு பாருங்க குட்டி.
அப்படியா?
ஆமா,
100 ஆடு வளர்த்தா கண்டிப்பா ஒரு மூலி 2 மூலி கிடக்கணும்னா
கண்டிப்பா கிடக்கணும். ஒரு மூலி ஒண்ணு கிடக்கணும், ஒரு தாலி ஒண்ணு கிடக்கணும்.
திருஷ்டி கழிப்புக்கு வச்சிருப்பாங்க.
அப்பதான் அவனுக்கு யோகம் யோகம்.
யோகம்.
அந்த குட்டி வளர வளர குட்டி தான் ஜம்முன்னு கிடாய் ஒண்ணு பூரா கிடாய் குட்டி தான்.
ஓகே, சரி. கிடா குட்டியா பெட்ட குட்டியா இது? அப்படியா?
ஆமா,
உடனே அடிச்சு ஒரு 4 மாசம் வளர்த்தா போதும்.
ஜம்முன்னு வந்துடுவாங்க. நல்ல பட்டாணியுமே அரிச்சு நல்ல திங்கி.
வளர்ப்பு உண்மையிலே வளர்ப்புக்கு ஏத்த குட்டி.
ஆமா,
4 மாசத்துல 10 ரூபா ரேஞ்சுக்கு வருமா?
கூட வந்துடும்.
அப்படியா?
ஆமா, 15 ரூபாய்க்கு வந்துடும். ஆமா, ஜம்முன்னு வந்துடும் குட்டி.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
வரதராஜபுரம்.
வரதராஜபுரம்.
ஆமா, ஜம்முன்னு இருக்கும் குட்டியில், வளர்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
எல்லாம் ஒரிஜினல் பொருளா கொண்டு வந்திருக்கீங்களா? ஓகே, சந்தைக்கு சூப்பர் நயம்,
நயமான குட்டி தான் இருக்கும் வெட்டியாரில்.
சங்கரன்கோயிலேருந்து வரோம்.
ஓகே, அருமையான கிடாலாம் வாங்கிறீங்க. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
பக்ரீத் வழக்கம் தான்.
பக்ரீத்.
ஆமாம்.
அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கா?
ஆமாம்.
இது வரைக்கும் எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க பண்ணையில?
இது வரைக்கும் 10 குட்டி சேர்த்துருக்கோம்.
எல்லாம் இதே மாதிரி இருக்கா?
எல்லாம் இதே மாதிரி தான்.
எல்லா வருஷமும் பக்ரீத்துக்கு வளர்த்து வைப்பீங்களா?
ஆமாம்.
பக்ரீத் வளர்ப்பு உண்மையில லாபம் இருக்குதா?
இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
என்ன காரணம் இவ்வளவு பெருசா வாங்கிருக்கீங்க?
10 ரூபா கூட கூட சரி, மாமாமார் வந்தாலும் சரி கப்புன்னு நிக்கணும். தொழுக்குள்ள வந்தாலும் அதுக்காண்டி ஆமா, பேர் சொல்லணும்.
பேர் சொல்லணும்.
நமக்கு விலை சொல்லக்கூடாது, கிடாய்க்கு விலை சொல்லணும். இது 11,000 சொன்னாங்க, நான் 9,000 வாங்கினேன்.
9,000. எத்தனை நாள் கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி?
கறி மதிப்புக்கு வாங்கினோம்னா இது இன்னைக்கு கட்டுப்படி ஆகாது. இன்னைக்குள்ள விலையில
கொம்புலாம் உருவி விட்டாச்சா?
கொம்பெல்லாம் உரி, இன்னொரு ஆட்டை போய் உரி விடணும்.
உருவை தெரியுமா உங்களுக்கு?
உருவ தெரியும், நம்ம வளர்த்து வித்தாலும் தானே.
உருவதை எப்படி அண்ணாச்சி எப்படி பக்குவம் பண்ணுவீங்க?
அது எல்லாம் கட்டிங் பிளேடு தானே. கட்டிங் அதெல்லாம் தனியெல்லாம் கிடையாது.
ரெண்டு நாள் தண்ணி கிண்ணி விடுவீங்களா என்ன?
மஞ்சள் பொடி மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது.
சொல்லுங்களேன், லைட்டா சொல்லி விடுங்க எப்படின்ட்டு.
மஞ்சள் பொடி மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது.
உருவி முடிஞ்சவரை மஞ்சள் பொடி மட்டும் வச்சு விடுவீங்க.
ஆமா, 2 நாளைக்கு அவ்வளோ. வெயில் டயத்துல தை மாசியில வந்து உருவி விட்டா சரியா போகும். இப்போ உருவ முடியாது,
ஏன்னா இவ்வளவு பெருசா இருக்கா அதான் கேட்டேன். இதே உருவிடலாம்.
இதே உரிடலாம், அதெல்லாம் வந்துடும்.
6 மாசத்துல வந்துருமா கொம்பு?
இன்னும் 8 மாசம் கிடக்கலாம்.
கப்புன்னு வந்துரும்.
ஆமா, 7வது மாசம் தானே பக்ரீத் வரும். 6வது மாசம் கடைசியில 7வது மாசம் முதல்ல வரும்.
வருஷம் பக்ரீத்துக்கு நிறைய ஒரு ஃபெயிலியர் இருந்தாங்க, விற்க முடியல.
அது போன வருஷம். இந்த வருஷம் அது இன்னும் நாள் கிடக்கலாம். அது அன்னைக்கு நிலைமை.
வரக்கூடிய வருஷம்
ஆமா, அது அன்னைக்கு நிலைமைக்கு அன்னைக்கு பார்க்கலாம்.
நீங்க போன வருஷம் பக்ரீத்துக்கு முன்னாடியே வச்சுட்டீங்களா? அந்த பக்ரீத்துக்கு
என்னைக்கு பக்ரீத்துக்கு ஒரு மாசம் முன்னாடி தான் வைப்போம். அது கடையில விற்க மாட்டோம்.
அதுக்கு முன்னாலே வித்து ஒரு மாசம் முன்னால முடிச்சிருவீங்க.
ஆமா, முடிச்சிடும்.
கடைசி 10 நாள்ல அந்த இதுல இறங்க மாட்டீங்க.
அந்த இது மாதிரிலாம் கிடையாது, கூடும் குறையும்.
ஓகே, அதுக்கு முன்னால ஒரு நாள் நார்மலுக்கு முடிச்சிருவீங்க.
ஆமா,
இது என்ன ரகம், எப்படி வளரும் இது?
இது பொட்டுக்குட்டி, ஒரிஜினல் பொட்டு, எட்டையாயிரத்து பொட்டுக்குட்டி.
நல்லா வளருமா அண்ணாச்சி?
நல்ல வளம், நல்ல ஜாதி, நல்ல வர்க்கம்.
இன்னைக்கு எவ்வளவு? 9 ரூபாயா?
9 ரூபா.
பக்ரீத் அந்த டைம்ல இது எவ்வளவு ரேஞ்சுக்கு விற்கும்?
இது ஒரு 25 ரூபா 26 ரூபாய்க்கு விற்கணும்.
நீங்க சொல்றாங்க மாசம் 2000 ரூபாய் சொல்றீங்க.
ஆமா,
1000 ரூபாய் தீவனம், 1000 ரூபாய் லாபம், அதான் கணக்கு.
ஆமா, லாபம். ஆமா, அதான் கணக்கு.
அந்த ரேஞ்சுக்கு வளர்ந்துருமா?
வளர்ந்துரும்.
வளர்ந்துரும். பொட்டு குட்டியை விரும்புதாங்களா மக்கள்?
ஆமா, மக்கள் விரும்ப போய் தான் சந்தையில் அவ்வளோ கூட்டங்கள் வருது. கோயம்புத்தூர், ஈரோடு, அங்கே மதுரை.
அங்க இருந்தா வந்து வாங்கிட்டு போறாங்க.
சரக்கு நல்லா இருந்தால் எங்கனாலும் வருவாங்களா.
ஓகே, பொருள் நயம்.
நயம்.
சரி, ஒரு 10 குட்டி வளர்க்குன்னு வச்சுக்கோங்களேன், வருமானம் எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
ம்,
வருங்கால இளைஞர்கள் இந்த தொழில்
வருமானம் எல்லாம் செலவு போனால் நமக்கு ஒரு 2.20 2.30க்கு கிடைக்கும். எல்லா செலவும் ஒரு குட்டிக்கு 20,000 கிடைச்சிரும். இப்போ 10,000 வாங்கினோம்னா அன்னைக்கு விற்க முடியல 20,000 கிடைச்சிரும்.
அதான் கணக்கு.
அதான் கணக்கு, செலவு போக.
சென்னையில இருந்து எட்டையபுரத்துக்கா?
ஆமாண்ணா.
ஏல வந்தீங்க?
பொலிரோ பிக்கப்ண்ணே.
ஓகே, எங்க இருக்கு வண்டி?
அது நிற்கிது வராங்க.
இதுவா?
ஆமாம்.
எல்லா டைமும் சென்னையில இருந்து வருவீங்களா இல்ல புதுசா வரீங்களா?
சீசன் அப்போ தானே வரும்.
இந்த சீசனுக்கு மட்டும் வருவீங்க. இது என்ன பொடி குட்டி வாங்கியிருக்கீங்க?
சும்மா வீட்டில் வளர்ப்புக்குண்ணா.
ஆசைக்கு வளர்க்குறதுக்குன்னா என்ன ரக குட்டி இது?
ஆமாம். இது இங்கே மயிலம்பாடி.
மயிலம்பாடி.
ஆமாம்.
கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
கொட்டக்குடிண்ணா.
பெட்டை குட்டி. ஏற்கனவே குட்டியெல்லாம் வளர்க்கீங்களாங்க?
இல்லை இல்லை, சும்மா ஒரு ஆசை பையனுக்கு.
இல்ல, இது ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம். 2000 சொன்னாங்கன்னா 1000 ரூபாய்க்கு வாங்கணும்.
1000 ரூபாய் பரவாயில்லையா?
பாலுக்கெல்லாம் வெளியே வாங்கி கொடுக்கணுமா? பால்
ஆமாண்ணா, வெளியே வாங்கி கொடுப்போம்.
பாக்கெட் பால் வாங்கி கொடுக்கணுமா?
பால் புட்டல.
அப்ப அதோட கொஞ்சம் பெரிய குட்டியா பிடிச்சிடலாம்ல பொடி.
போதும், இப்பயே போதும், சும்மா பையனுக்கு தானே.
ஆசைக்கு என்ன? இது எல்லாம் சென்னைக்கு கசாப்புக்கு போதா?
சென்னை போதும். ஆமாண்ணா.
எப்படி என்னாச்சு ஆடுகள்லாம் ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு ரேஞ்சில் வாங்குனீங்க?
ஒன்று ஜோடி 12,000 13,000
அந்த ரேஞ்சு. அங்க ஒரு கிலோ கறி எவ்வளவு சென்னையில?
அங்கே 700 ரூபாண்ணா. அதாவது ஹோல்சேல் ரேட்டு 700 ரூபா, கடையில் விற்கிறது 900 ரூபா.
கட்டுப்படி ஆமா இங்க இருந்து வாங்கிட்டு போறது ஓகே.
அதுக்கு ஆகும்.
எத்தனை மாசம் இங்க வருவீங்க சென்னையில இருந்து?
ஒரு 2 மாசம் 2.5 மாசம் வரும்.
என்ன காரணம் அந்த 2 மாசம் 2.5 மாசம்?
அது ஆந்திரா கர்நாடகாலாம் ஆடு கிடைக்காது. ஸோ அதனால இங்கே இப்படி வரும்.
இந்த நம்ம தமிழ்நாட்டு ஆடுகள் இது எப்படி இருக்கும்? டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்களா?
சரியா டேஸ்ட்.
ஆந்திரா அதோட பெஸ்டா இருக்கும்.
அதை விட கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
ஓகே. ஆந்திரா ஆடுகள் எவ்வளவு ரேட்ல கொடுப்பீங்க?
அதுனா ஒரு 650 ரேட்டில் கொடுப்போம் ஹோல்சேலில். இது 700 ரூபா மேலே தான் வரும்.
இது இன்னைக்கு எப்படி நல்லா அமைஞ்சுதா?
ஆமாம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
ஒரு 160 குட்டி வாங்கிருக்கோம்.
இப்போ கிளம்பிடுவீங்களா?
ஆமாம், இப்போ 2-3 மணி கிளம்பிடுவோம்.
எத்தனை மணி நேரம் டிராவல் இங்க இருந்து சென்னைக்கு?
12 மணி நேரம் தான்.
12 மணி நேரம். எவ்வளவு கிலோமீட்டர் அண்ணாச்சி?
ஒரு 550 கிலோமீட்டர் வரும்.
கிலோமீட்டர். ஓகே. இன்னும் எத்தனை மாசம் இங்க வரணும் அப்போ? என்ன அவ்வளவுதான்.
இன்னும் ஒரு 2 வாரம் வரும், அவ்வளோதானே.
அதுக்கப்புறம் அங்க சென்னையில இருந்து எந்த சந்தையில வாங்குவீங்க?
ஆந்திரா, கர்நாடகா.
திருவேங்கடம்.
ம் ம் ஆமாம், சரி, வளவுக்கு தான்.
அழகான மயிலம்பாடி ஆடுகள். இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? வளர்ப்புக்கா?
கை மாற்றி விட்டுருவோம், வியாபாரி மாதிரி வாங்கி வாங்கி மாத்துறதான்.
வளர்ப்புக்கு தான். வாங்கி வாங்கி கை மாத்துவீங்கன்னா.
ஆமாம்,
இது எவ்வளவு சொன்னாங்க? எப்படி?
10 ரூபா சொன்னா 8 ரூபாய்க்கு வாங்கணும்.
ஒரு குட்டி 8000 ரூபாய். எவ்வளவுனா கொடுப்பீங்க யாரும் கேட்டா?
ஆமாம், கொடுத்தா குட்டிக்கு 500 விலை இருந்தாலும் போது மாத்துறதான்.
8500 ரூபாய் கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்,
வேணா வந்து வாங்கிடலாம். ஓகே. வயசுல எப்படி வளர்ப்பு எப்படி இருக்கும்? வயசு எப்படி இருக்கு?
வயசு பல் கிடச்சி வந்துருச்சு.
எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
அது வளர்க்க இன்னும் 5 எடுக்கலாம்.
நல்ல ரகம் தானே? குறுக்கா ரெட்டை குறுக்கா ஜம்முன்னு இருக்கு.
ம் ஆமாம்.
அருப்புக்கோட்டை வியாபாரி சரியான நயம் கிடா கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
நாங்கள் விவசாயி தான்.
விவசாயி. சொந்த கிடா தானா?
ஆ, சொந்த கடை.
என்ன காரணத்துக்காக கொண்டு வந்தீங்க? நல்ல கிடாவா இருக்கா? ஆட்டுக்கு போட்டா
ஆமாம் சார், சேல்ஸ் பண்ணுறதுக்கு தான் கொண்டு வந்திருக்கோம்.
சேல்ஸுக்கு கொண்டு வந்தீங்க.
ஆமாம்,
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நாங்கள் 2 கடை வச்சுருக்கோம்.
2 கிடா.
ஆமாம்.
அதுல ஒண்ணு கொண்டு வந்தீங்களா?
ஆ, ஒன்றா கொண்டு வந்தாச்சு.
என்ன காரணம் இது?
வீட்டில் ரொம்ப சேட்டை செய்யுது, பக்கத்தில் ஆளுகளை விட முடியாது, விட மாட்டேங்குது.
தாமரிக்க முடியலை. அப்படியா?
ஆமாம்,
ஆனா இது தை மாசம் கொண்டு வந்தா நல்ல வேலை இருக்கும்ல. அந்த ஒரு மாசம் பொறுமையா இருந்தா தை மாசம் பிறந்து தை பிறந்தா இதுக்கு
அதான் வேலை கொஞ்சம் டைட்டாக இருக்குது. வீட்டில் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை.
என்ன வேலை பாக்குறீங்க?
நாங்கள் பெயிண்டர் தொழில் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி, எவ்வளவு சொல்றீங்க இன்னைக்கு தான்?
22 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை கிலோ கறி மதிப்புனா இருக்கும் அண்ணாச்சி?
23 கிலோ இருக்கும் கறி மதிப்பு.
இருக்கும்.
ஆமாம்,
ஓகே. எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு? ஏதாவது வந்தாங்களா?
கேள்வி 15 ரூபா இருக்கு.
தாண்டப்பட்டுக்காங்களோ?
அதை தாண்ட மாட்டுறாங்க. பெரிய கடாய்க்கு இன்னைக்கு விலை இல்லை.
அப்படியா?
ஆமாம்,
இல்ல ஒரு விவசாயியால விற்க முடியுதா? வியாபாரி வித்துருந்தாங்க, விவசாயியால விற்க முடியுதா?
விவசாயிகளுக்கு அந்த பேச்சு இதெல்லாம் கிடையாதுல்ல. என்ன?
பேச்சு அள்ளி விடணும்னா
ஆமா, அள்ளி விடணும்ல.
வயசு எப்படி என்னாச்சு கிடாக்கு?
வயசு 4 பல்லு.
4 பல்லு தான்.
ஆமா, ஆட்டுக்கு ஆகும் நல்லா ஆ ஆமா.
ஆட்டுக்கு ஆகும்னா நல்லா இருக்கும். நல்ல கிடா தான். எப்படி சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
பொடி குட்டிகளுக்கு தான் விலை. பொடி குட்டியை தான் அதிகமாக வாங்கிட்டு போறாங்க, ரொம்ப விரும்புறாங்க.
இப்படி பருங்கிடாய்கள் இல்லை.
பருங்கடாய்களுக்கு விலை இல்லை. ஆமா.
இந்த வருஷமே செம்மறி கிடாய்களுக்கு விலை இல்லைன்னா நிறைய பேர் பண்ண வச்சுட்டு
ஆ, விலை இல்லாம போயிட்டு. ஆமா ஆமா ஆமா.
நாளைக்கு மட்டும் கொண்டு வந்து தம்பி குட்டி ஆறு காட்டை விற்கிறதுக்கு ஆமா, இப்பதான் கொண்டு வந்தோம்.
விற்கிறதுக்காக கொண்டு வந்தீங்க. காட்டுக்கு எத்தனை கொண்டு வந்தீங்க? 2 குட்டி.
ரெண்டு கொண்டு வந்திருக்கு.
என்ன காரணம் கொண்டு வந்திருக்கீங்க? ஏதோ செலவுக்கு
செலவுக்கு வேணும்னு வித்துருக்கு.
எவ்வளவு நாள் பிறந்து எவ்வளவு நாள் குட்டிகள்?
பிறந்து 2-3 நாள் ஆகுது. நல்லா வளர்க்கும்.
எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க நீங்க?
ஆடு நாங்க 10 200 ஆடு வளர்க்கோம்.
நீங்க 200, அவங்க 200?
இல்ல, மொத்தமே 200.
ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆமா, 4 ரூபா சொன்னோம்.
ரெண்டு சேர்த்து 2000 2000 4000 சொல்லுங்க விலை. கொடுக்கலாம் வாய்ப்பு. பெட்ட குட்டிலாம் ரெண்டு கொஞ்சம் ஏந்தி போகாதுல்ல.
பொட்டை குட்டி நல்லா கலர் குட்டி இல்ல தம்பி.
ஓகே, அதுக்கு குறைஞ்சு கொடுக்க முடியாதா?
அது குறைஞ்சு கொடுக்க முடியாது.
சந்தை உள்ள கொண்டு போகணும்னா கறி கடைக்கு எல்லாம் கொழு கொழு ஆடுகள்னா?
அல்ல அல்ல கறி கடைக்குங்க. கொழு கொழு ஆடுங்க.
ஓகே, வயசுல எப்படி நடந்து இந்த ஆடுகளுக்கு?
வயசுலாம் ஒரு வயசு 6 மாசம்.
இதெல்லாம் 6 மாசமா தெரியலையா?
ஆமா.
பல்லு போன மாதிரிலாம் இருக்கு.
இல்ல, பல்லு போட்ட ஆடு வேணா 2 வருஷம் வரும். பல்லு போடாத ஆடு 1 வருஷம் 6 மாசத்துல வரும்.
ஓகே, எவ்வளவு முடிஞ்சு ரேட் எல்லாம் இதெல்லாம் ஆடுகள்?
ரேட்டு இந்த பனி சீசன்ல கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி. ஜனவரி, மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்ல கொஞ்சம் ரேட் கம்மியா இருக்கு. இப்போ 10வது மாசம் 11வது மாசம் இந்த மாதிரி டைம்ல
இன்னைக்கு எவ்வளவு அண்ணாச்சி விலை?
விலை 8000, 9000, 10,000, 11,000 ஒரு ஆடு.
ஒரு ஆடு 8000 ரூபா ரேஞ்சு.
8000 குட்டிங்களா 4500, 5000 கூட கிடைக்குது மட்டை குட்டிங்க.
எந்த ஊரு கரெக்டா உங்களுக்கு? மதுரையில?
நாங்க மதுரை இல்ல, சென்னை.
சென்னை.
அவரு தான் மதுரை. இன்னைக்கு குட்டி வாங்கல, அதிகம் ரேட் அதிகம்னு வாங்கல.
என்ன காரணம் சென்னையில இருந்து இங்க வந்திருக்கீங்க? எவ்வளவு ரொம்ப தூரம்?
தூரம் என்ன 500 கிலோமீட்டர். கர்நாடகா, ஆந்திரா எல்லாம் போறோம்.
எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க.
ரேட்டு ஜாஸ்தி.
அங்க எவ்வளவு போயிட்டு இருக்கு சென்னையில ஒரு கிலோ கறி?
அங்க ரேட்டு ஹோல்சேல்ல 680, 640.
ஹோல்சேல் எப்படி?
மகாராஷ்டிரா வருது.
எப்படி உரிச்சு உரிச்சு கொடுத்துருவீங்களா?
உரிச்சு உரிச்சு கொடுத்துருவோம்.
உரிச்சு உரிச்சு எதெல்லாம் கழிப்பீங்க?
அதுல எல்லாமே கறி தவிர மீதி எல்லாம் கழிச்சிருவோம்.
குடல் கிடல் எல்லாம் கழிச்சு உயிரிடல் வச்சு கொடுத்துருவீங்க.
அடிச்சு கொடுத்துருவோம்.
கிலோ 700?
700 சீசன் பொறுத்து 600 இருக்குது. சில டைம்ல 580 கூட போகுது.
ஓ, இப்போ எவ்வளவு ரேட் என்னது?
இப்போ ரேட்டு 700 ரூபா போகுது, 680. மகாராஷ்டிரால இது நாட்டாடு 700 ரூபா போகுது. மகாராஷ்டிரால 680, 640.
அதை கடையில வச்சு அதை இதை காசா மாத்துவாங்க.
ஹோட்டல் போடுவாங்க, கடையில் வச்சு காசை மாற்றுவாங்க.
உங்களே மாதிரி தொட்டி தொட்டி மாதிரி தொட்டி ஏதோ சொல்லுவாங்களே.
ஆ சரி, சோழ தொட்டி.
எந்த இடம் கரெக்டா உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து தாம்பரம், புளியந்தோப்பு.
நீ எவ்வளவு நாளைக்கு வருவீங்க எட்டையபுரம் மேல?
இங்கே ஒரு 2 மாசத்துக்கு வரும். 2-3 அதுக்கு.
அப்புறம் இல்ல.